இன்னைக்கு ஒரு ரெண்டு குரூப் சுத்துதுங்க. என்னன்னா ஒரிஜினல் போட்டோ இது, ஏஐ போட்டோ இது அப்படின்னு சொல்லிட்டு போட்டோக்குள்ள போட்டு ஐயோ நடிகரை பார்க்க வந்த கூட்டத்தை காணோம், வண்டி பிரச்சார வாகனம் வந்து காலி ரோட்ல போகுது, மக்கள் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு போட்டோஸ் எல்லாம் கண்ணாமண்ணான்னு போட்டுட்டு இருக்காங்க. டேய், விஜய் வந்த பிரச்சார வாகனம் எது, இன்னொரு ஆல்டர்னேட் வாகனம் எது, அந்த வாகனத்துல ராஜ்மோகன் பேசிக்கிட்டே போய்கிட்டு இருப்பாரு, அந்த வாகனத்தை பார்த்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இவங்களை நம்ம என்னன்னு சொல்றது, யாரு தற்குறி இப்போ இப்ப புரியுதா இதுங்கெல்லாம் தற்குறின்னு? அதுலயும் ஒரு போட்டோ ஒரிஜினலா, ஒரு போட்டோ ஏஐயா, ஏஐ இப்போ எடிட்டட் போட்டோல வந்து ஃபுல்லா அப்படியே கிரௌட் நிக்கிற மாதிரியும் விஜய் அண்ணா பேசுற மாதிரி விஜய் அண்ணா வண்டி நிக்கிற மாதிரி இருக்கான். அந்த வண்டிக்கு மேல இன்னொரு போட்டோ இருக்கு, அதுதான் ஒரிஜினல் போட்டோன்னு போட்டிருக்காங்க. ஏடா மண்டை மேல அந்த கொண்டைய மறந்தது மாதிரி அந்த ஏஐ ஜென்ரேட்டர் போட்டோல இந்த இது லோகோவை தூக்க விட்டியே மாமா, இன்னமாமா வேலை பாக்குறீங்க நீங்க? பேமெண்ட் சரியா வரலையா? ஆஹ் இல்ல இப்பதான் ட்ரைனிங் ஸ்டார்டிங் பீரியடா? அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க திமுகல, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. ஏன் இப்படி பண்ணா எப்படி பேமெண்ட் வரும்? இரநூறு தான், அப்புறம் டீ ப்ரொமோஷன் பண்றாங்க, இன்கிரிமெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க, பாத்துக்குங்க. இவங்க மட்டும் கோடி கோடியா கொள்ளை அடிப்பாங்க, உங்களுக்கு பத்து பைசா கிடையாது, இரநூறு தான். அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இப்படி எல்லாம் ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த கூட்டத்துல ஒரு பெண்மணியுடைய நாலு சவரன் சைனை வந்து பறிச்சுட்டாங்களாம், திருடிட்டாங்களாம் அந்த தவெக கூட்டத்துல. அதே கூட்டத்துல திருடினவனை அடிச்சு இழுத்துட்டு போய் ஸ்டேஷன்ல விட்டு அந்த செயினை வாங்கி கொடுத்தாச்சு. இந்த செய்தி உங்க காதுக்கும் கண்ணுக்கும் தெரியாதே இல்ல? இதே மாதிரி உங்க கூட்டங்கள்ல இப்ப தவெக கூட்டத்துல இளம் பெண்கள் காலையில இருந்து நடுராத்திரி வரைக்கும் எந்த நேரமா இருந்தாலும் ரொம்ப பாதுகாப்பா ஆடலும் பாடலும் இங்க வந்து கொண்டாடுறதுமா இருக்காங்கல்ல. இந்த மாதிரி உங்க கூட்டங்கள்ல நிற்க முடியுமா? கனிமொழி கலந்துகிட்ட கூட்டத்துல ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு காவல் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல, பெண் காவல் அதிகாரிக்கு உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல. அங்க ஒருத்தன் பண்றான் இந்த சேட்டை, அதுக்கப்புறம் அந்த காவலரையே வழக்க வாபஸ் வைக்கிற அளவுக்கு மிரட்டுற. நீங்க அவ்வளவு தெம்பு திராணி இருந்தா அந்த திருட்டு பசங்களை வழக்கு போட்டு தூக்கி உள்ள வச்சிருக்கணும், பாலியல் வழக்கு போட்டு உள்ள வச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, கட்சிக்கு அவ பேர் வந்துரும். இதெல்லாம் கனிமொழி அவர்களை ஆதரிக்கிறாங்களா? ஆஹ் நீங்க வந்து இங்க செயின் பறிப்பெல்லாம் பேசுறீங்க. இந்த கூட்டம் எவ்வளவு கட்டுக்கோப்பா இருந்ததுன்னு அங்க இருந்தவங்களுக்கு தெரியும். மக்கள் அவ்வளவு இன்னல்களை தாண்டியும் ஆரவாரத்தோடும் ஆதரவு தெரிவிச்சாங்க. இதுதான் அங்க நடந்த யதார்த்தம். இந்த பக்கம் வரேன், ஒருத்தர் உதயநிதியினுடைய ரசிகர் மன்றமாமே ஏதோ திருவள்ளூர் மாவட்டத்துல நீங்க வந்து பேசி பாருங்க, இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது, நீங்க பேசுறதெல்லாம் தவறு, இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படிலாம் நீங்க வந்து சொல்லக்கூடாது, திமுக செய்யற தவறை நீங்க எல்லாம் சுட்டி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆக்ரோஷமா காருக்குள்ள இருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் இந்த வீடியோ பார்க்கும்போதே எனக்கு சிரிப்பு தான் வருது. இதுல வேற உதயநிதி ரசிகர் மன்றம் வேற சொல்லிட்டீங்க, நான் அதுக்கு மேல என்னத்த சொல்றதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் இந்த அண்ணன் மா சுப்பிரமணிய அண்ணன் பண்ண வேலை இது.
சினிமா துறையில உச்சபட்ச நடிகர் உதயநிதி அப்படின்னு பேசினா இல்லையா, அதனுடைய விளைவுகள் தான் இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய மோசமான ஒரு மனநிலை தெரியுமா? மோசமான ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கெல்லாம் அங்க திருவள்ளூர் இப்படித்தான் ஒரு ஒரு ஊரா சொல்றீங்க. அவங்க ஒரு ஒரு ஊரா போய் கல்லா கட்டிட்டே இருக்காங்க. உங்க டப்பா டான்ஸ் ஆடுது, டப்பா சீட்டு காலி ஆக போகுது, என்னதான் பண்ண போறீங்கன்னு தெரியல. அந்த பக்கம் அப்படியே திரும்பி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்ம ஷானவாசன் நாகப்பட்டினம் எம்எல்ஏ இல்ல, அவர் என்ன சொல்றாரு, விஜய் பேசுறது தவறு, அவர் பொய் பொய்யா பேசுறாரு. என்னதாங்க பொய்யா பேசுறாரு, தெளிவா சொல்லுங்க கொஞ்சம். இல்ல பொய் பொய்யா பேசுறாரு, இந்த ஆதவன் படத்துல சொல்லுவீங்களா, ஐயோ பொய் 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 பொய்ன்னு, அந்த மாதிரி பொய் பொய்யா பேசுறாரு, பொய் பொய்யா என்னதாங்க பொய் பேசுறாரு சொல்லுங்க. இந்த மாசு கூட சொன்னார்ல, மருத்துவத்துறையில மருத்துவமனையில ஆஹ் இவங்க வந்து டாக்டர் பற்றாக்குறையா இருக்குன்றாரு, அதெல்லாம் வந்து அவர் போய் பார்க்கணுமா? அப்ப சட்டமன்றத்துல ஷானவாசன் கேட்டாரு, எங்களை எங்க ஊர்ல வந்து எங்க தொகுதியில இருக்கிற அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் பற்றாக்குறையா இருக்குன்னு. அப்ப அவர்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே, நீங்க போய் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, எம்எல்ஏ தானே நீங்க, தொகுதி எம்எல்ஏ தானே, போய் பார்க்காம இங்க வந்து சட்டமன்றத்துல கேட்டுருக்கீங்களா கேட்க வேண்டியதானே மாசு அவர்கள். ஆஹ் அவரை வச்சு இன்னைக்கு ஷானவாசை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்லுங்க, அவர் விசிகே கட்சியை சேர்ந்தவர், மட்டும் இல்லாம அவர் ஒரு இஸ்லாமியர். அவரை வந்து இன்னைக்கு முன்னாடி கேடயமா பயன்படுத்துது திமுக, தள்ளி விடுது, நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க, நாங்க பேசுனா எங்களை அடிப்பாங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கு. இதை தான் வந்து பண்ணோம் திமுக. இந்த பக்கம் நாம் தமிழரை வச்சு அண்ணன் பக்கம் வராம போயிட்டு அண்ணன் வந்து நேற்று நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு. அவருக்கு சில தெளிவான பதில்கள் என்ன, நேற்று பேட்டி கொஞ்சம் தெளிவா இருந்தது, கொஞ்சம் நாகரிகமா இருந்தது. தம்பி அதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுட்டு பேசணும் தம்பி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அரசியல் எதிரிக்கும் கொள்கை எதிரிக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறாப்புல. இதெல்லாம் தெரியாமலாம் நீங்களாம் ஒரு கட்சி நடத்துறீங்க, ஒரு தலைவரா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இது தெரியாமலாம் இல்ல, நானே ரெண்டு மூணு பேட்டிகள்ல இந்த அரசியல் எதிரிகளுக்கும் கொள்கை எதிரிகளுக்கும் வித்தியாசத்தை சொல்லிட்டேன். நீங்க அதை காதுலையும் வாங்காம உங்க ஆட்களே அந்த பேட்டிகள்ல இருந்திருக்காங்க, டிபேட்ஸ்ல இருந்திருக்காங்க, எங்க காமேஷ் என்ன பேசியிருக்காரு, இதெல்லாம் தெளிவா சொல்லியிருக்காங்க. உங்க ஆட்கள் காதுல வாங்கி உங்க காதுல போடலையா, இல்ல அதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கீங்களா? சரி, உங்களுக்காக நான் இந்த வீடியோல நான் அதை தெளிவா சொல்றேன். கொள்கை எதிரி அப்படின்றவங்க தான் எடுத்திருக்கக்கூடிய கொள்கை நிலைப்பாட்டிற்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவர்களை கொள்கை எதிரின்னு தெளிவுபடுத்துறாரு. நான் இங்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைன்னு சொல்றேன். உங்களுக்கு அதுல ஒரு டவுட் இருக்குல்ல, அது எப்படி மத சார்பற்ற சமூக நீதினு? இங்க தமிழ்நாட்டுல இங்க சமூக நீதின்றது எப்படி தெரியுமா இருக்கு, சில மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி சில கட்சிகள் வேலை செய்யுது. அது எப்படி செய்யுது அப்படின்னா, திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் அந்த வாக்கு வங்கியை தக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மட்டும் ஃபேவரா பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்ல அதிமுக எடுத்துட்டீங்கன்னா இந்துக்களுக்கு ஃபேவரா பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருப்பாங்க. உங்க சமூக நீதியெல்லாம் இப்படி மதம் பார்த்து தான் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கூடாது. மத சார்பற்ற சமூக நீதி கொள்கைனா எல்லா மனிதர்களும் சமம்னு பேசுற கொள்கை சமூக நீதி கொள்கை. இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பாஜகவை கொள்கை எதிராக தெளிவுபடுத்துறார்.
அடுத்து அரசியல் எதிரி. கொள்கையில உனக்கு எனக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உன் கொள்கையை நீ சரியா செய்வேன்றதுனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உனக்கே நானே வாக்களிச்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு நானே வாக்களிச்சேன். உன் கொள்கை பிடிச்சிதான், உன் கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவைன்றதுதான் நான் வாக்களிச்சேன். ஆனா நீ அந்த கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இங்க கொள்ளடிக்கிற வேலையை, குடும்பத்தை வச்சு கொள்ளடிக்கிற வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்க. அதனால அந்த கொள்கைகளை நான் பின்பற்றுறேன். நீ வாய் சவடாலுக்கு பேப்பர்ல மட்டும் வச்சிருக்கக்கூடிய, வாய் சொல்லுக்கு மட்டும் வச்சிருக்கக்கூடிய கொள்கைகளை நான் செயல்படுத்துறேன், செயல் வடிவத்தை கொடுக்குறேன் அப்படின்னு வராரு. நீ எனக்கு கொள்கை எதிரி கிடையாது, ஆனா அரசியல் எதிரி. இங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய உன்னுடைய அகற்றுறதுதான் என்னுடைய அடுத்த இலக்கு. நீ எனக்கு அரசியல் எதிரின்னு தெளிவுபடுத்துறாரு. இந்த ரெண்டு விஷயத்தையும் தெளிவுபடுத்தியாச்சுன்னா நீங்க கேட்டதுக்கு தெளிவா கேட்டீங்க, உங்களுக்கு தெளிவான பதில் கிடைச்சிருச்சு. இதை விஜய் அண்ணா தான் சொல்லணுமா? அண்ணா அதுல வேற ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. மேடைக்கு மேல விஜய் தம்பி நான் அவரை விமர்சிக்கவே இல்லை, அவரு தான் என்ன விமர்சிக்கிறாரு. இது எப்படி தெரியுங்களா இருக்கு? வாண்டடா வண்டியில ஏறி நானும் வந்து என்ன அடி என்ன அடி என்ன அடின்னு ஒருத்தன் ஒரு ஒரு படத்துல வந்து காமெடிக்கு போய் என்ன அட்ரா பார்க்கலாம், என்ன அடிச்சுதான் பாரு, என்ன அடின்னு போயிட்டு சண்டைக்கு நிப்பார்ல அடிவேலு, அந்த மாதிரி இருக்கு. வண்டியில ஏறிட்டு வாண்டடா நானூறு ரவுடி நானூறு ரவுடி நானூறு ரவுடின்னு சுத்துற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க நல்லா அரசியல் பேசுங்க, இது வரைக்கும் நல்ல அரசியல் தான் பேசிட்டு வந்தீங்க. உங்களை நம்பி வந்தா பல லட்சம் இளைஞர்களை காப்பாத்துங்க. கண்டிப்பா அடுத்த எலெக்ஷன்லயும் உங்களை நம்பி போடக்கூடியவர்கள் ஓட்டு போடுவாங்க. நீங்க இப்படியே வந்து தடம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாக்குகளும் நீங்கள் இழக்கப்படும். ஏற்கனவே உங்க வாக்கு வங்கி இறங்கும் இறங்கும். ஏன்னா வந்து நீங்க நீங்க மாறு தட்டுறீங்கல்ல, நாங்க எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டோம், அங்க இங்க இருக்கப்பட்ட கட்சியா வந்துட்டோம், பதினஞ்சு வருஷமா நாங்க யாரு பின்னாடி போகாம தனித்தே நின்னுகிட்டு வரோம். அந்த ஓட்டெல்லாம் கடைசியா உழுந்த ஓட்டு கூட விஜய் நான் பேரை சொல்லி நீங்க வாங்கின ஓட்டு இல்லைன்னா உங்களுக்கு உழுந்திருக்காது. அதை ஞாபகத்துல வச்சுங்க. மைக்கு சின்னம் என் தம்பி கொடுத்தான், என் தம்பி வந்துட்டான், என் தம்பி வந்துருவான், எனக்கு சப்போர்ட் பண்ணுவான், நாங்கெல்லாம் சேர்ந்து உங்களை சேர்ந்து அடிப்போம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு உழுந்த வாக்கு. தயவு செஞ்சு பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தெளிவா பேசுங்க. இன்னைக்கு பேசுனாங்க எங்களுக்கு விழுந்த வாக்கெல்லாம் கொள்கைக்காக விழுந்த வாக்கு. நீங்க ரஜினியை திட்டு வாங்கின வாக்கு, விஜயகாந்த் திட்டி வாங்கின வாக்கு, விஜயை திட்டி வாங்குற வாக்கு, பெரியாரை திட்டி வாங்குற வாக்கு, யாரையாவது திட்டி தான் வாங்கணும். நீங்க உங்க கொள்கையை கொண்டு போய் சேர்த்துருந்தீங்கன்னா இங்க தமிழ்நாடு வேற மாதிரி மாறி இருக்கும். நீங்க சேர்க்கறதெல்லாம் வேற மாதிரி இருக்கு. திரள் நிதியை திரட்டி நீங்க ஆடம்பர வாழ்க்கை வாழ்றதுக்கும், ஏசி கேரவன்ல போறதுக்கும், ஏசி கார்ல போறதுக்கும் இங்க விஜய் நான் விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் சொந்த காசுல உழைச்ச காசுல போறாரு. இங்க முக்கியமா இப்ப திமுக பக்கம் வரேன். திமுக இவ்வளவு சொல்றாருல்ல, இந்த விவசாயிகள் கிட்ட நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறீங்களேன்னு கேக்குறாரு. வெளிநாட்டு முதலீடுன்னு சொல்லிட்டாருன்னு இப்படி குதிக்கிறீங்கல்ல, இந்த வெளிநாட்டு முதலீடு வெளிநாட்டுல போய் நாங்க வந்து இதெல்லாம் பண்ணோம்னு சொல்லி இந்த பிரசன்டேஷன் எல்லாம் காட்டணும்னு முதல்வர் பேசுறாரு. இந்த பிரசன்டேஷன் யாரோ ஜெர்மனிக்காரனுக்கு காட்டணும்னு சொல்றீங்களா, அந்த பிரசன்டேஷன் யாரோ தயவு செஞ்சு எங்களுக்கு காட்டுங்க. தமிழ்நாட்டுக்கு நாங்க எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு தெரியுமா அப்படின்னு அவனுக்கு காட்டுனீங்களா, அந்த பிரசன்டேஷன் தயவு செஞ்சு காட்டுங்களேன். அந்த பிரசன்டேஷனையாவது காட்டி இங்க பாருங்க இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லுங்களேன். இது எப்படி இருக்குன்னா, ஒரு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பழைய பாட்டு இருக்கு, அந்த பாட்டு பாடணும். அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரும் இட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும்னாங்க. அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி இங்க வளர்ச்சி எல்லாம் உங்க குடும்பத்து சைட்ல தான் வளர்ந்துட்டே போகுது. அந்த பக்கம் மக்கள் எல்லாம் கீழே போயிட்டே இருக்காங்க. இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த துப்புரவு தொழிலாளர் பதினஞ்சாயிரத்துக்கு சம்பளத்துக்கு நீங்க வேலைக்கு அனுப்புறீங்க. இதுதான் வளர்ச்சியா? நீங்க எவனாவது வாங்குற சம்பளத்தோட கம்மி வேலைக்கு வந்து கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு போனா, அதுவும் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல இருந்து நீங்க ஒரு பிரைவேட்டுக்கு அனுப்புவீங்களா? அதுக்கு போவானா? சரி, அந்த வீடியோலயாவது தெளிவா சொல்றீங்களா? நாங்க இவ்வளவு கொண்டு வந்துட்டோம், இவ்வளவு கொண்டு வந்துட்டோம், இவ்வளவு கொண்டு வந்துட்டோம், எவ்வளவு கொண்டு வந்துட்டோம், எவ்வளவு எவ்வளவு தாங்க கொண்டு வந்தீங்க? எதையாவது சொல்லி தொலைங்க. கடைசி வரைக்கும் நம்பர் ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா தெரியல. நம்ம டிஆர்பி ராஜா அவரை குறிப்பிட்டு பேசிட்டாராம். அப்படியே அவருக்கு மான ரோஷம் சூடு சொல்ற எல்லாம் பொத்துக்கிட்டு வருது அண்ணனுக்கு. அமைச்சர் கண்டவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்ட்டாரு. சிம்பிளா. யாரு கண்டவன்? விஜய் அண்ணா கண்டவன். மக்கள் கேக்குறாங்க கேள்வி, நாங்க கேக்குறோம் கேள்வி, நாங்களும் கண்டவனா? பொதுமக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கேக்குறாங்க, ஏங்க முதலீடு முதலீடுன்றீங்களே, என்ன தாங்க முதலீடு, அதை காட்டி தொலைங்க கண்ணுலன்னு கேக்குறாங்க மக்கள். மக்களும் கண்டவனா? கண்டவனா பதில் சொல்ல மாட்டீங்க. அதிமுக பாஜக காரன், அதுலயும் பாஜக காரன் கேட்டுட்டான்னு வச்சுக்கலாம் அண்ணனுக்கு அப்படியே கை கட்டி வாய் பொத்தி பின்னாடியே இப்படி போய் சொல்லுவாரு பதில். பாஜக காரன் கேட்டா சொல்லுவார் பதில். ஏன்னா சொல்லுவார்ல, திமுக காரன் சாதாரணமா வரல திமுக காரன்னு, அந்த மாதிரி. ஆமா, சாதாரணமா வரல, கை கட்டி வாய் பொத்தி வெள்ளை கொடி பிடிச்சி இப்படிதான் வரான் திமுக காரன். ஏன் பாஜக காரனுக்கு பதில் சொல்லிங்க, அண்ணனுக்கு சொல்ல மாட்டீங்க. சரி, ஓகே, உங்க விருப்பம் என்ன? அடுத்த தேர்தலில் மக்களும் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நான் எதை எதிர்பார்க்கறேன்னா, தேர்தல் பிரச்சாரங்களை நீங்க போய் தெரு தெருவா நின்று பிரச்சாரம் பண்ணுவீங்களா, ஓட்டு கேட்பீங்களா, ஓட்டு பிச்சை எடுப்பீங்களா? அப்போ இந்த மக்கள்கிட்ட என்ன சொல்லி எடுப்பீங்கன்னு நான் பாக்குறேன். அப்பவும் நீங்க இந்த கவர்ச்சி திட்டங்கள் கொண்டு வருவீங்க, இலவசங்களை கொண்டு வருவீங்க. எழுதி வச்சுங்க, இந்த வீடியோ ஒண்ணா சேவ் பண்ணீங்க. வர பொங்கலுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு பொங்கல் பரிசும் கொடுக்க போறாங்க. ஏன்னா போன வருஷம் டிஎம்கே இவரு அண்ணன் பொதுச் செயலாளர் துரைமுருகனே சொல்லிட்டாரு சட்டசபையில, இந்த வருஷம் பொங்கல்லாம் கொடுக்க முடியாதுங்க, அடுத்த வருஷம் தான் தேர்தல், அடுத்த வருஷம் தான் கொடுப்போம் அப்படின்ட்டாரு. இப்படி பேசக்கூடிய அமைச்சர்கள் வெளிப்படையா பேசுறாரு. ச்சே, அடுத்த பொங்கலுக்கு கண்டிப்பாக நல்ல பரிசு தொகை இருக்குது, இதெல்லாம் கொடுத்து ஏமாத்த போறீங்க, மக்கள் ஏமாறதுக்கு தயாராக இல்லை. இந்த முறை ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நீங்க செய்யற அரசியலும் தெரியும், விஜய் அண்ணா என்ன அரசியல் செய்யறாருன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ அடுத்து வரக்கூடிய தேர்தல் தரமா இருக்க போகுது சம்பவம். இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபேன் வரல, அதான் வேர்த்து ஊத்திடுச்சு. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.